அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. போக மாட்டேன் பிறரிடத்தே பொய்யிற் கிடந்து புலர்ந்து மனம் வேக மாட்டேன். பிரிதொன்றும் விரும்ப மாட்டேன் பொய்யுலகன் ஆக மாட்டேன். அரசே என்னப்பா என்றன்னையா நான் சாக மாட்டேன். உன்னை பிரிந்தால் தரிக்க மாட்டேன் கண்டாய். உன்னை பிரிந்தால் தரிக்க மாட்டேன் கண்டாய். செல்ல மாட்டேன் பிறரிடத்தே சிறிதும் தரியேன். தீமொழிகள் சொல்ல மாட்டேன். இனி கணமும் துயரமாட்டேன். சோம்பன் பிடி புல்ல மாட்டேன். பொய்யொழுக்கம் பொருந்த மாட்டேன். பிற உயிரை கொல்ல மாட்டேன். உனையல்லால் குறிக்க மாட்டேன் கனவிலுமே. உனையல்லால் குறிக்க மாட்டேன் கனவிலுமே. வெறுக்க மாட்டேன் நின்றனையே விரும்பி பிடித்தேன். துயர் சிறிதும் பொறுக்க மாட்டேன். உலகவர் போல் பொய்யிற் கிடந்து புரண்டு இனி நான் சிறுக்க மாட்டேன். அரசேனின் திருத்தாளானை நின்னாணை மறுக்க மாட்டே. வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. வழங்குவன எல்லாம் வழங்கி வாழியவே. கருணை பெருக்கே ஆனந்த கனியே எண்ணுட்கலந்து ஒளிரும் தருணச் சுடரே என ஈன்ற தாயே என்னை தந்தோனே. வருணப்படிக மணிமலையே மண்டில் நடம் செய் வாழ்வே நற்பொருண்மை பதியே இனி துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாய். இனி துயரம் பொறுக்க மாட்டேன் கண்டாய்.